அதிதூரம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாக வாழுங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலத்தில் சிறப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற இருக்கிறது. அதிலும் சிறப்பாக வரக்கூடிய சனிக்கிழமை தமிழ் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை, அதைத் தொடர்ந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு முதல் திருப்பலியும், 7 மணிக்கு பங்கு திருப்பலியும், இறைமக்களுடைய வசதிக்கேற்ப காலை 11 மணிக்கு சிறப்பு திருப்பலியும் நடைபெற இருக்கிறது. இரண்டாவது தவக்காலத்தின் ஞாயிற்றுக்கிழமையில் அன்புக்குரியவர்களை திருத்தலத்திலிருந்து கோவை, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு திருப்பயணம் செல்கிறோம். தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை கோவில்பட்டி வட்டார அளவிலான கிறிஸ்து பிறப்பினுடைய யூபிலியை சிறப்பிக்கக்கூடிய வகையில் இந்த தவக்காலத்தில் ஒரு மாபெரும் சைக்கிள் பயணம் காமநாயக்கன்பட்டியை நோக்கியும், காமநாயக்கன்பட்டியில் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை பல்வேறு விதமான கருத்தமர்வுகளும் அதைத் தொடர்ந்து பாவ சங்கீர்த்தனம் திருப்பலியும் நடைபெற இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தவக்காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் நமது திருத்தலத்தில் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை தவக்கால தியானம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. தவக்காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை மறை மாவட்டத்தினுடைய நாளாக கருதப்படுகிறது. அன்றைய நாளில் மறை மாவட்ட திருப்பயணம் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு புளியம்பட்டி கோடி அற்புத புனித அந்தோனியார் திருத்தலத்தில் வைத்து நடைபெறுகிறது. இவ்வாறு தவக்காலத்தில் பல்வேறு தவ முயற்சிகளை நாம் செய்து கொள்வதற்காக பல நிகழ்வுகள் இருக்கிறது. அதிலும் சிறப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நற்கருணை எழுந்தேற்றமும் அதில் பாவ சங்கீர்த்தனமும் கேட்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு சிலுவை பாதையும் அதைத் தொடர்ந்து திருத்தலத்தில் திருப்பலியும் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதிதூரம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். ஆமென்.